Let the world hear his word.
அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர மனதாய் இருந்தீர்கள். யோவான் 5வது அதிகாரம் 35வது வசனம். நான் உமக்காக எரிந்து பிரகாசிக்க விரும்புகிறேன் என்று ஜெபத்தோடு இந்தியா வந்தவர்தான் ஹென்றி மார்டின். மிஷனரியாக இந்தியா வர வாய்ப்புகள் இல்லாதிருந்ததால் அவர் கிழக்கிந்திய கம்பெனியில் சாப்ளினாக பணியாற்றும் வாய்ப்பில் இந்தியாவிற்கு வந்தார். தன்னுடைய 20ஆம் வயதில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கணிதத்துறையில் மிக உயர்ந்த பரிசை பெற்றவர். ஆனாலும் உள்ளத்தில் ஒரு வெறுமையை உணர்ந்ததால் ஆண்டவருக்காக எதையாவது சாதிக்க தன்னை அர்ப்பணித்து இந்தியா வந்தார். 305 நாட்கள் நீடித்த அந்த கடற்பயணத்தின் போது அவர் உருது மற்றும் பெங்காலி மொழிகளை கற்று தேர்ந்தார். அவர் இந்தியா வந்தபோது அவருக்கு வயது 24. அவர் இந்தியர்களை உயர்வாக மதித்து அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நடத்தியதால் கிழக்கிந்திய கம்பெனிக்கு இவரை பிடிக்கவில்லை. எனவே அவர் அவர்களை விட்டு பிரிந்து வேதாகம மொழிபெயர்ப்புக்கென்று தன்னை முழுவதும் அர்ப்பணித்தார். அடுத்த 7 ஆண்டுகளில் உருது, அரபி மற்றும் பாரசீக மொழிகளில் வேதத்தை மொழிபெயர்த்தார். தேவனுடைய ராஜ்யத்திற்காக அல்லும் பகலும் பாடுபட்டு அந்த 7 ஆண்டுகள் முடியும் போது தன்னுடைய 31வது வயதில் மகிமைக்குள்ளே பிரவேசித்தார். அவர் வாழ்ந்த அந்த 7 வருடங்கள் மிகவும் அற்புதமான நாட்கள். உருது, அரபி மற்றும் பாரசீக மொழி பேசும் மக்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ள மாபெரும் ஸ்லாக்கியம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது? நம் படிப்பு, பட்டம், பதவிகளை வைத்து நம்மை நாமே வளர்த்து கொள்ள பிரயாசப்படுகிறோமா, அல்லது தேவராஜ்யம் கட்டும் பணியில் நானும் பயன்பட வேண்டும் என்று நினைக்கிறோமா? பரிசுத்த பவுல் அந்த காலகட்டத்தில் மிக உயர்ந்த கல்வி கற்றவர், மிக பெரிய பணக்காரர், பல கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு சொந்தக்காரர். ஆனால் அவரும் தேவன் தன்னை அழைத்த போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவருக்காக பணி செய்யும்படி வந்துவிட்டார். அநேக நிருபங்களை எழுதினார், சபைகளை ஸ்தாபித்தார், அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளாக வழி நடத்தினார். தன் வாழ்நாள் முழுவதும் கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் பிரகாசித்தார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கும் அந்த வாஞ்சை இருந்தால் தேவன் நம்மையும் பயன்படுத்துவார். வில்லியம் கேரி அவர்கள் சொன்னதைப் போல இயேசுவுக்காக பெரிய காரியங்களை சாதிக்க பார்ப்போம். God bless you. Have a godly day.